ஆஸ்கர் விருதுக்கு திரைப்படங்களை தேர்வு செய்யும் குழுவில் உறுப்பினராக சேர்றதுக்கு நடிகர் கமல்ஹாசனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்காம். அவரை தொடர்ந்து ஆயுஷ்மான் குரானா உட்பட 534 பேருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. திரைத்துறையில சிறந்த படைப்புகளை உருவாக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர் நடிகையருக்கும் ஆண்டுதோறும் ஆஸ்கர் விருதுகள் வழங்கப்பட்டு வருது. Academy of Motion Pictures Arts and Science என்று அழைக்கப்படும் ஆஸ்கர் அகாடமி இந்த விருதை வழங்கிட்டு வராங்க. வருஷம் வருஷம் விருதுக்காக தேர்வு செய்யப்படும் குழுவில் புதுசா உறுப்பினர்களை சேர்க்கிறத ஆஸ்கர் அகாடமி வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இந்த விருதை வாங்குறதுக்கு பல பிரபலங்கள் நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆஸ்கர் விருதுன்றது அவ்வளவு உயரிய விருதாகவும் பெருமைக்குரிய விருதாகவும் கவரப்படுது நிறைய பேருக்கு. அந்த வகையில அடுத்த ஆண்டு ஆஸ்கர் விருதுக்கு போட்டியிடும் படங்கள் மற்றும் கலைஞர்களை தேர்வு செய்ய புதிய உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. நடிகர்கள் kamal hassan, ஆயுஷ்மான் குரானா உட்பட உலகம் முழுவதும் இருந்து 534 பேருக்கு உறுப்பினர்களாக சேரத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்காம். இவங்க 2 பேரை தவிர நம்ம நாட்டை சேர்ந்த இயக்குனர் கரண் மாலி, ஒளிப்பதிவாளர் ரன்பீர் தாஸ், ஆடை வடிவமைப்பாளர் மாக்சிமா பாசு, ஆவணப்பட தயாரிப்பாளர் ஸ்மிருதி முந்த்ரா, திரைப்பட தயாரிப்பாளர் பாயல் கபாடியா இவங்க எல்லாரும் உறுப்பினர்களாக சேர்றதற்கு ஆஸ்கர் அகாடமி அழைப்பு விடுத்திருக்காங்க. இவங்க எல்லாருமே உறுப்பினர்களாக சம்மதிச்சிட்டாங்கன்னா அகாடமியின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 11,120 இருக்குன்னு சொல்லப்படுது. ஆஸ்கர் அகாடமியில உறுப்பினர்களாக சேர்றதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. பல விஷயங்கள் இதில் கோடிடப்பட்டும் நோட் பண்ணியும் அதன் பிறகுதான் இதில் இவங்க தேர்வு செய்யப்படுறாங்க. அதன் அடிப்படையிலே இவங்க உறுப்பினர்களாகவும் தொடரவும் செய்கிறாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது, அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த சினிமா துறைக்கு பல விஷயங்களை சாதித்து கொடுத்த kamal hassan தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது ரொம்ப பெருமையாகவே இருக்குன்ட்டு திரை பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இவர்களை தொடர்ந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் இன்னும் உயருங்க kamal hassan அவர்களே, இன்னும் நீங்க வாழ்க்கையில தொடரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. தமிழக முதல்வருக்கு இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். வாழ்த்துக்கள் சொல்லி என்னை உத்வேகப்படுத்திய தமிழக முதல்வருக்கு நன்றி அப்படின்ட்டு கமல்ஹாசனும் அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. உண்மையாகவே இது பெருமையான விஷயம்தான்.